ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் மழை பெஞ்சதுன்னா அதை எடுத்து போடுங்களேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த வீடியோ மழையில் நனைஞ்சிக்கிட்டே நான் எடுத்தேன். நான் ஏற்கனவே சார்ட்ஸில் போட்டிருப்பேன், எங்கள் வீட்டுக்கு எய்த்தாப்பில் குளமோ குட்டையோ அப்படின்னு சொல்லிட்டு மழை தண்ணி கெட்டிருந்ததை போட்டிருந்தேன். அதில் தான் நேச்சுரலாக மழை பெய்யும் போது கொக்கு நாரெல்லாம் வந்திருந்தது. பார்த்திங்களா, ஒரு கொக்கு வந்திருக்கு. அது உச்சா போயிட்டு அப்படி போகுது பாருங்கள். அதில் இருக்கிற மீனெல்லாம் அப்படி பிடிச்சி பிடிச்சி சாப்பிடுது. மழை சத்தம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்காகவே மழையில் நனைஞ்சிக்கிட்டே எடுத்தேன். இதெல்லாம் நேச்சுரல், நல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதில் நிறைய மீன் மிதக்கும், பொடி பொடி மீனாக. பார்த்திங்களா, இன்னொரு ஒரு நாரை வந்துட்டு அதில் ஒரு தெர்மாக்கோல் இருக்கும், அதில் மிதந்துக்கிட்டு இருக்கும். அதில் நின்றுக்கிட்டே அதுவும் வந்தது பார்த்திங்களா. வந்துட்டு இன்னொரு நாரை, அதுவும் நல்லா அந்த மீனை பிடிச்சி பிடிச்சி சாப்பிடுது. மழை சத்தம், மழை பெய்யுது, அதில் நனைஞ்சிக்கிட்டே அதுவும் சாப்பிடுது. நானும் நனைஞ்சிக்கிட்டே உங்களுக்காகவே எடுத்தேன். கண்டிப்பாக இதை புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்களா, இன்னொரு கொக்கு. இதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? பச்சை பசேன்னு எவ்வளோ அழகாக பறந்து வருது பாருங்க. இப்படி கரையில் வந்து நின்றுட்டு மழை சத்தம் ரொம்ப இனிமையாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு உள்ளே வந்துட்டேன். இப்போ கேட்டு வழியாக எடுக்கேன். ஒரு கேட்டு வழியாக அந்த ஆங்கிளில் எடுத்தேன் கொக்கை. நல்லா இருக்கா? இன்னும் பாருங்கள், அந்த இதில் அடைக்கலாங்குருவியும் வந்து அழகாக உட்காரும். அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு நேரில் பார்க்கும்போது. இங்கே ஒரு கொக்கு, அங்கே ஒரு கொக்கு, ஒரு நாரை. கிராமத்தில் தான் இந்த மாதிரி பார்க்கலான்னு நினைக்கேன். ஆனால் தூத்துக்குடி டவுனில் நாங்கள் இருக்கோம். பார்த்திங்களா, எங்கள் வீட்டுக்கு எய்த்தாப்பில் இப்படி தண்ணி கட்டி கிடக்கிற இடத்துல விதவிதமாக பறவை வரும். அதை உங்களுக்கு நான் போடணுன்னே எடுத்து போட்டிருக்கேன். மழையில் நனைஞ்சிக்கிட்டே எடுத்தேன். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்த்திங்களா, அடுத்து ஒரு வீட்டு சோத்து மேலே ஏறி அந்த கொக்கு உட்காந்து அப்படி நனைஞ்ச ரெக்கையை அப்படி அடிச்சு விடுது. அடுத்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு நிறைய மீன் இருக்கும் அதில், பொடி பொடி மீனாக. எப்படி பாட்டில் மிதக்குது பார்த்தீங்களா? முள்ளு செடி ஒன்று இருக்குது. குப்பைகளை பார்த்தீங்களா? நாரை இப்படி செவுத்து ஓரமாக நிற்கி.
இன்னொரு கொக்கு ஓரமாக நிற்கி. அந்த அஸ்திவாரத்துக்கு முனையில் அப்படி லேசாக இடம் இருக்குது, அதில் ஏறி நிற்கி நாரை. தண்ணி விழுது பார்த்தீங்களா? மழை தண்ணி அந்த இடத்துல. பறந்துட்டு கொக்கு இந்த பக்கம் வந்து நிற்கி. பார்த்தீங்களா? நாரை அந்த பக்கம் சோத்துல நிற்கி பாருங்க, அந்த அஸ்திவாரத்துக்கிட்ட. இதில் என் இடுப்பு அளவுக்கு தண்ணி உண்டு. ரோடை ஒசத்திட்டாங்க, பள்ளமான ஏரியா, அது உள்ள தண்ணி இவ்வளோ தண்ணி இருக்குது. பார்த்தீங்களா? அடைக்கலாங்குருவி அந்த முள்ளுச்செடியில் உட்காந்துருந்தது, இப்போ பறந்து இந்த ஓரத்தில் வந்து உட்காந்துருக்கு. பார்த்தீங்களா? அதுவும் பறந்துட்டு. நல்ல பறவைகள் சத்தம் எவ்வளோ அழகாக கேட்குது பார்த்தீங்களா? இந்த குருவியை பார்த்தீங்களா? அடைக்கலாங்குருவி அதில் உட்காந்துருக்கு. முழுக்க முழுக்க இந்த தண்ணியும் அந்த கொக்கு நாரையினுடைய ஆக்டிவிட்டிஸ், அடைக்கலாங்குருவி, இதை தான் உங்களுக்கு எடுத்து போட்டேன். இப்படி இந்த கொக்கு அதில் நிற்கிறத நம்ம கிவி நம்ம வீட்டு வாசலேருந்து எவ்வளோ இதாக பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க. எனக்கு துணையாக அதுவும் நின்று அந்த கொக்கோவை பார்த்து ரசிச்சிட்டு இருக்குது கொக்கை. பார்த்தீங்களா? கிவி எவ்வளோ அழகாக உட்காந்து போஸ் கொடுத்துட்டு பார்க்கு பார்த்தீங்களா? கிவி என்ன செஞ்சாலும் என் கூடயே வந்துடும். ஆனால் என்ன, அது மழையில் நனையக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்ல ஓரமாக இருக்குது. இப்போ ஒரு வண்டி வந்தது, அடிச்சு புரண்டு உள்ளே ஓடி போயிட்டு. மழை திருப்பி நல்லா வேகமாக பெய்ய ஆரம்பிச்சுது. வேறு ஆங்கிளில் இருந்து அதை எடுத்து போட்டுட்ருக்கேன் கொக்குவை. நம்ம ஃபோட்டோகிராஃபி எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியான மழை அடிச்சுட்டு அடுத்து கொக்கு அது பாட்டில் ஒரு ஓரமாக நனைஞ்சிக்கிட்டே நின்றுட்டு.
இந்த பக்கம் பார்த்தா ஒரு போஸ்டில் உள்ள கம்பியில் காக்கா நனைஞ்சிக்கிட்டே உட்காந்துருக்கு. பாவம் போல் அழகாக அந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டதுனால மழை பெஞ்சா எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த வீடியோ உங்களுக்காக எடுத்து போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, மழையை ரசிச்சுக்கிட்டே இந்த காக்கா அழகாக உட்காந்துருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.